இப்போ நான் பார்க்க போகிறது 9th maths second chapter எடுத்துக்காட்டு 2.13 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரூட் ஆஃப் 9.3 எண் கோட்டில் குறிக்கவும். சரிங்களா? இப்போது இவங்க கொடுத்துருக்க இந்த ரூட் வந்து ஸ்கொயர் ரூட். சரிங்களா? ஸ்கொயர் ரூட் வந்து 9.3. இதை நம்ம வந்து ஜாமெண்ட்ரி போடுவோம் பார்த்தீங்களா, சேம் அதே போல் இதை நம்ம மென்ஷன் பண்ணி ட்ராயிங் பண்ண போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, இப்போ ஸ்கேல் எடுத்து நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுலேருந்து 9.3 பார்த்தீங்களா, என்ன பண்ணலாம் பாருங்க. ஸ்கேல் வச்சு நீட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. அந்த லைன் வந்து எப்பயும் போல் வந்து ஏனும் பின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ ஸ்டார்டிங் பண்ண நமக்கு 0லேருந்து ஆரம்பிக்கும். அதே போல் நம்ம 10 சென்டிமீட்டர் 11 சென்டிமீட்டர் நீங்கள் கீழே வேணும்னா 1 2 3 மென்ஷன் பண்ணிக்கலாம். இது தேவையில்லை அப்படின்னா நீங்கள் போட தேவையில்லை. சரிங்களா? இது எப்படி எக்ஸட்ரா நமக்கு போயிட்டே இருக்கும். அப்போது இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்ம ஏன்னு எடுத்துப்போம். இப்போ ஸ்கேல் வச்சு என்ன பண்ணலாம், அளவு மென்ஷன் பண்ணும்போது 9.3 எங்கே வந்து பாருங்கள். 9லேருந்து 9 புள்ளி சின்ன சின்ன கோடு வரும் பார்த்தீங்களா, இந்த கோடு 1 2 3 போது நமக்கு இந்த இடத்துல வரும் 9.3. சரிங்களா? இந்த பாயிண்ட்டை வந்து பின்னு எடுத்துக்கலாம். இரண்டுத்துக்கு இடைப்பட்ட அளவு எவ்வளோ, 9.3 சென்டிமீட்டர். ஸ்கேல் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த டைம் இது ஏனும் இது பின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். என்ன பண்ணலாம், காம்பாஸ் இருக்குது பார்த்தீங்களா, காம்பாஸோட முனையை வந்து 7 வச்சுக்கோங்க. 7லேருந்து அளவு எப்படி இருக்கணும், 9.3. இந்த ஏ பிக்கு இடையில வந்து நம்ம மட்டும்தான் அளவு எடுக்க போகிறோம். பாதிக்கு மேலே இந்த ஏழுலேருந்து பாதிக்கு மேலே எந்த அளவு வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம் பிக்குள்ளே. சரிங்களா? அப்போ தோராயமாக நீங்கள் இப்போது ஒரு முக்கால்வாசி இல்லை முக்கால்வாசி கொஞ்சம் கம்மியாக அப்படின்ற அளவு எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பாருங்க, ஏன்ற புள்ளியில் வந்து முனையை வச்சு ஆரம், அதான் ஆர்க்கு மேலே ஒரு ஆர்க் வரும், அதே போல் கீழே ஒரு ஆர்க் வரும். அளவு மாறாமல் அப்படியே பியில் வச்சு ஆர்க் போடும் பாருங்க, இங்கே ஒரு ஆர்க் நமக்கு வரும், அதே போல் சேம் கீழே வந்து ஒரு ஆர்க் வரும். சரிங்களா? இதை நீட்டு என்ன பண்ணுறீங்க, ஸ்கேல் வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்கேல் வச்சு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு புள்ளிக்கும் சென்டரில் இந்த கோடு வர்ற மாதிரி வரும். சரிங்களா? இதனுடைய அளவு நீங்கள் முக்கால் வாசிக்கு பக்கம் எந்த அளவில் எடுத்தாலுமே இது சந்திக்கிற புள்ளி உங்களுக்கு ஏபிக்கு சென்டர் பாயிண்ட்டாக வந்து இருக்கும். கொஞ்சம் ஒரு புள்ளி ரெண்டு புள்ளி வேரியேஷன் ஆகலாம். சரிங்களா?
இப்போ என்ன பண்ணலாம், இந்த பி இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஸ்கேல் வச்சு 1 சென்டிமீட்டர் எடுத்துக்கலாம். இது காமனாக உங்களுக்கு இங்கே எந்த புள்ளி கொடுத்துருந்தாலுமே நீங்கள் காமனாக 1 சென்டிமீட்டர் பிலேருந்து எடுத்தால் போதும். பிலேருந்து 1 சென்டிமீட்டர் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த புள்ளி வந்து நம்ம சி அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது பாருங்கள், காம்பஸோடைய முனையை வந்து இந்த சென்டர் பாயிண்டில் வைங்க. இந்த சென்டர் பாயிண்ட் நம்ம வந்து ஓ அப்படின்னு எடுக்க போகிறோம். சென்டர் பாயிண்ட் ஒன்று எடுக்கும்போது இந்த அளவுலேருந்து இந்த அளவுக்கு கரெக்டாக வைங்க. இப்போது பென்சிலோடைய முனை ஏவில் இருக்கணும், காம்பஸ் ஜீரோவில் இருக்கணும். இப்போ ஆரம் உங்களுக்கு எப்படி வரும்னா கரெக்டாக பாருங்கள். இப்போ ஜீரோவிலேருந்து ஏக்கு இந்த அளவு எடுக்கும்போது உங்களுக்கு ஏவையும் சியையும் இணைக்கிற புள்ளியாக வரும். சரிங்களா? இந்த பக்கம் இருந்து எடுத்தால் ஓ ஏ ஒரு எந்த அளவோ அதே அளவில் தான் ஓசின்ற அளவு வரும். அப்போது ஆருக்கு ஓவில் வந்து காம்பஸோட முனை வச்சுட்டு ஏ பென்சில்னும் போது உங்களுக்கு அரை வட்டம் இப்படி வரும், ஏவையும் சியையும் இணைக்கிற மாதிரி வரும். சரிங்களா? காம்பஸ் பென்சிலை போடும்போது நீட்டாக போட்டுக்கோங்க. என்ன பண்ணலாம், ஸ்கேல் வச்சு இந்த பி இதுக்கு நேராக இந்த வட்டருக்கு பார்த்தீங்களா நேராக இணைக்கிற மாதிரி பி ஒரு செங்குத்து கோடு வரைஞ்சிப்போம். சரிங்களா? இப்போது இந்த பி இங்கேருந்து ஒரு கோடு வரைஞ்சி பார்த்தீங்களா, இங்கே இது ஒரு புள்ளி. இந்த புள்ளிக்கு நம்ம ஏபிசி கொடுத்துருக்கோம். அப்போ இதை டின்னு கொடுத்துக்கலாம். இப்போ டின்னு கொடுத்துட்டோம் பார்த்தீங்களா. இப்போது இந்த பிசியோடைய அளவும் சாரி பிடியோடைய அளவு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரூட் ஆஃப் 9.3 சென்டிமீட்டர் அளவாக இருக்கும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம், காம்பஸோடைய முனை எடுத்து பியில் வச்சுக்கோங்க. பென்சில் வந்து டியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே இந்த அளவுப்படி இங்கே காம்பஸ் இருக்கணும், டியில் வந்து பென்சில் இருக்கணும். அப்போ இருந்து இந்த பக்கம் ஒரு ஆரம் ஒரு வட்டம் வரையும் போது நமக்கு இப்படி வரும். சரிங்களா? இந்த அளவு வச்சு இங்கே வட்டம் வரையும் போது பி டி இந்த புள்ளி வந்து ஈன்னு எடுத்துப்போம். இப்போ இந்த பிடினோட அளவு எப்படி ரூட் ஆஃப் 9.3 அதே போல தான் இந்த பிஇனுடைய அளவு எவ்வளோவா இருக்கும், ரூட் ஆஃப் 9.3 சென்டிமீட்டர். இந்த ரூட் பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ரூட். சரிங்களா? அதாவது இந்த இடத்துல வந்து பிடினுடைய அளவும் பிசினுடைய அளவும் எவ்வளோவா இருக்கும், ரூட் ஆஃப் 9.3 இருக்கும். சரிங்களா?
அவ்வளவுதான் இந்த டிராயிங். இதுக்கு பாருங்கள், வரையறை சொல்கிறேன். அதே போல் இந்த ஆர்க் நம்ம போடும்போது அளவு நம்ம வந்து முக்கால்வாசி கம்மியாக எடுக்கும்போது வட்டத்துக்குள்ளே வரும். முக்கால்வாசி கொஞ்சம் அதிகமாக நம்ம பி டச் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பக்கமாக எடுக்கும் போது இந்த ஆர்க் வந்து வட்டத்தை விட்டு வெளியே வரும். சரிங்களா? அது நமக்கு ஆர்க் உள்ளே வர்றதோ வெளியே வர்றதோ ப்ராப்ளம் கிடையாது. இந்த அளவு ரெண்டுத்துக்கும் மத்தியில் கரெக்டாக நீங்கள் போட்டிங்கன்னா சென்டர் பாயிண்டில் வரும். சரிங்களா? வரையறை பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஒரு நேர்கோட்டில் வந்து ஏன்ற புள்ளியை வந்து குறிக்கவும். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம நேர்கோடு போட்டதுமே முதல்ல எதை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோமா? அடுத்து பாருங்கள், ஏவிலிருந்து 9.3 சென்டிமீட்டர் ஒரு புள்ளி எடுத்துருக்கோமா? இது எப்படி எழுதலாம்னா, ஏவிலிருந்து 9.3 சென்டிமீட்டர் அளவிலான புள்ளி பி என குறிக்கவும். சரிங்களா? இங்கே வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து இது ரெண்டுத்துக்கும் ஏபிக்கு சென்டரில் வந்து நம்ம மேலே ஒரு ஆர்க் கீழே ஒரு ஆர்க் எடுத்துருக்கோமா? அப்போது ஏபிக்கு பொதுவாக, சரிங்களா, பொதுவாக மைய குத்து கோடு வரைஞ்சிருக்கோமா? நம்ம எப்படி எழுதுகிறோமோ அதை வச்சு நாம்ளாவே வந்து வரையறை கொடுத்துக்கிறது. நம்ம புக்கில் இருக்கிற மாதிரியே கொடுக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு எப்படி கொடுத்துருக்கோமோ அதை ஒரு ஒரு பாயிண்ட்டை நம்ம எடுத்து எழுத போகிறோம், அவ்வளவுதான். சரிங்களா? அடுத்து பியிலிருந்து 1 சென்டிமீட்டர் அளவான சி என்ற புள்ளியை குறிக்கவும். ஏன்னா இதுக்கு ரெண்டு இடையில 1 சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர் கேப்பில் சி என்று நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோமா? அடுத்து பாருங்கள், இந்த ஓசிக்கும் ஓஏவுக்கும் ஆரமாக ஒரு அரைவட்டம் வரைஞ்சிருக்கோமா? இப்போ ஓஏவுக்கும் ஓசிக்கும் சேர்த்து இந்த அரைவட்டம். சரிங்களா? அரைவட்டம் வரையவும். நெக்ஸ்ட் பாருங்க, அரைவட்டம் வரைஞ்சதுக்கப்புறம் செங்குத்து கோடு எடுத்துருக்கோமா? இந்த இடத்துல செங்குத்து கோடு. அப்போது இது எப்படி எழுதலாம்னா, ஏபிக்கு செங்குத்தாக, அதாவது ஏபிக்கு செங்குத்தாக பியில் பிடி என்ற கோடு வரையவும் அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து இந்த இடத்துல வந்து பிடினோட அளவும் பிசியோடைய அளவும், சாரி பிஇயோடைய அளவும், சரிங்களா, எப்படி இருக்கும்? ரூட் ஆஃப் 9.3. இதை ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.